விசாகப்பட்டினம் என்கிற வைசாக்கு அந்த நகரை ஒட்டி கொஞ்சம் அவுட்டர்ல ஒரு தனி வீடு. அந்த வீட்டில் ஒரு ஏழு மணி இருக்கும் ராத்திரி. அங்க சமையல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா ஜெயம்மா. அவ சமையக்காரி, வீட்டு வேலைக்காரி. சமையல்லாம் முடிச்சுட்டா. முடிச்சுட்டு டைனிங் டேபிள்ல கொண்டு வந்து வைக்கிறா. அப்ப வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த வீட்டு எஜமானி ரோஷினி, அவளுடைய ஹஸ்பண்டு பிரகாஷ். அவர் ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் மீடியமான வயசு, ஒரு முப்பது முப்பது இருக்கும். ரோஷினி அழகா இருக்கவன், அது மாரி பிரகாஷும் சூப்பரா அழகா இருக்கிறவன். இப்ப வேலை முடிஞ்சுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ கிளம்புறா. சரி வெளியே வந்து அவளை வெளியே அனுப்பிச்சிட்டு கதவை லாக் பண்றாங்க. உள்ள வந்து ரெண்டு பேரும் உட்காந்து டைனிங் டேபிள்ல இருக்கிற சிக்கனு, அப்புறம் சாதம், அப்புறம் ரொட்டி இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. எத்தனை காலத்துக்கு ஜெயம்மாவை இங்க வேலைக்கு வச்சுட்டு இருப்ப, நம்மளுடைய டார்கெட் முடிஞ்சிட்டு அவளை வச்சு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டோம், இதுக்கு மேல எதுக்கு அவளை அனுப்பிச்சிடு, அனுப்பிச்சிடலாம், ஆனா சூப்பரா சமையல் பண்றா அப்படின்னு இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது இப்ப கதவை தட்டுற சவுண்டு. போய் கதவை திறக்கிறா. கதவை திறந்தா அங்க ஜெயம்மா நிக்கிறா, கூட ஒருத்தவன். அப்ப சொல்றா இவன் தம்முடு, நீங்க வாஷிங் மிஷின் சரியா ஒர்க் ஆகலன்னு சொன்னீங்கல்ல, நம்ம ஏரியா பையன்தான் ஆச்சிட்டு வந்திருக்கேன், முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு அவ சொல்ல, இந்த நேரத்துல எதுக்கே நீ காலையில வர சொல்ல வேண்டியதானே அப்படிங்கும்போது, காலையில வர முடியாது மேடம், அவன் அங்கங்க வேலை பார்க்கறான், இப்ப ஃப்ரீயா இருக்கான், அதனால ஆச்சிட்டு வந்துட்டானே, சரி போய் வேலையை பாரு வேண்டாம் வெறுப்பா சொன்னா ரோஷினி. அவ போய் அந்த வாஷிங் மிஷினை சரி பண்ணா. கொஞ்ச நேரத்துல முடிஞ்சது. அவன் வந்து டேபிள்ல வந்து உக்காந்தான். இவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், என்ன அவன் டேபிள்ல இருந்து உட்கார்றான் அப்படின்னு. தம்புடு நீ உட்காரு, நீ சாப்பிட்டுட்டு போலான்னு சொல்லி உள்ள போய் ஜெயம்மா சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட சொல்றான். இவ்வளவு சாப்பிட்றான். இவங்களுக்கு என்னடா நம்ம கிட்ட வேலை பார்க்கிற ஜெயம்மா திமிர்த்தனமா ஒருத்தனை கூட்டு வந்து அதெல்லாம் கரெக்டு சாப்பிட சொல்றாள், நம்மளுடைய பர்மிஷன் இல்லாம அந்த கோபம் அந்த எரிச்சல் பாக்குறா. அப்ப நீங்க கோவப்படுறதுல ஒண்ணும் புண்ணியம் இல்லை, உங்க நீங்க சாப்பிட்றீங்கல்ல அதுல விஷம் வச்சிட்டோம், கொஞ்ச நேரத்துல சாப்பிடுறீங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்கும் தூக்கி வாரி போட்டது. நீங்க சாகாம இருக்கணும்னாக்கா இந்த ஒரு பாட்டில் வச்சிருக்க, இதுல மாற்று மருந்து இருக்கு, ஆனா ஒருத்தவங்க தான் சாப்பிட முடியும். அதுக்கு முன்னால அந்த லேப்டாப்ல வச்சிருக்கீங்கல்ல வீடியோ, என்னை பத்திய வீடியோ அதெல்லாம் எரேஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீட்டு உரிமையாளரான ரோஷினி பிரகாஷ் இவங்க யாருங்கிறத சொல்லிடுறேன். இவங்க ரெண்டு பேரும் சரியான டுபாக்கூர், வடநாட்டை சேர்ந்தவங்க. இவங்க ஆல்ரெடி எப்படியாவது பணக்காரன் ஆகணும்னு சொல்லிட்டு பலவித வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க. யூடியூப்ல வீடியோ போட்டாங்க, அது ஒர்க் அவுட் ஆகல. இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கில் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஒர்க் அவுட் ஆகல. அப்பதான் அவங்களுக்கு ஒரு கொடூரமான ஐடியா வந்தது. என்னன்னா, அதாவது பாலான படங்களை எடுத்து டார்க் வெப்சைட்ல போட்டு போட்டாக்கா செம்ம பணம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா பிரகாஷுக்கு உதிக்க இதை வந்து ஒய்ஃபு கிட்ட சொன்னான். நம்ம ரெண்டு பேரும் அதை பண்ணுவோமா போது அவ மறுத்துட்டா. அப்பதான் ஒரு ஐடியா பண்ணி ஃபர்ஸ்ட் ஹைதராபாத்ல ஒரு வீடு எடுத்தாங்க. இதே மாதிரி அழகான பொண்ணுங்க, கிளாஸ்ல இருக்கிறவங்க, கொஞ்சம் கவர்ச்சியா இருக்கிறவங்க, அவங்கள வேலைக்கு வைக்கிறது. வேலைக்கு வச்சுட்ட பிறகு இந்த நேரத்துல ரோஷினி பிரகாஷை வந்து கொடுமைப்படுத்துவான். அவனை அடிக்கிறது, உதைக்கிறது, இவன் சரியா வந்து சம்பாதிக்கல, இப்படிலாம் அவனை கொடுமை பண்றது. இதுல அவ அவனை கொடுமை பண்ணிட்டு இவன் ஆபீஸ் போயிடுவான். இவன் ஏதோ ஒரு வேலையில இருக்கா பேருக்கு, அவன் என்ன வேலையில இருக்கான்னு தெரியாது. இந்த இதுல பிரகாஷ் நல்லா அழகா இருப்பான், நார்த் இந்தியனாச்சே. அந்த இதுல இந்த வேலைக்காரிங்க வேலைக்குல இருக்கிறவங்க அவன் மேல இறக்கப்பட்டு, என்ன இப்படிலாம் அவங்கள அடி வாங்குறீங்களே, ஏன் விட்டுட்டு போக வேண்டியதானே? இல்ல முடியாது, என் குடும்பமே அவகிட்ட அடிமையா இருக்கு. ஏன்னா அவங்க அப்பா ஒரு தாதா, லக்னோல இருக்காரு, என்னை வந்து அடிமையா கல்யாணம் பண்ணிட்டா, அவ்வளவு டார்ச்சர் தாங்க முடியல, நான் இவ்வளவு போட்டு போயிட்டாக்கா என் குடும்பத்தையே க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படிலாம் கதை விட்டு அவளை இறக்கப்பட வச்சு இவங்க ரெண்டு பேரும், இந்த பெண்கள் எப்படின்னாக்கா இறக்கத்தின் அடிப்படையிலேயே ஆம்பளைங்களுடைய வலையில ஈஸியா சிக்கிடுவாங்க. அவங்க இந்த வேலைக்காரி சிக்கின பிறகு படுக்கறையில ரகசிய கேமரா வச்சு இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறத எடுத்து வெப்சைட்ல போட்டுருவாங்க. அந்த டார்க் சைட்ல போட்டு அதுல நல்ல பணம் கிடைக்க ஆரம்பிச்சது. என்னன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் இப்ப ஹைதராபாத், அடுத்தது சிக்கந்தர்பாத், இப்படி பெரிய சிட்டிக்குள்ள, அதாவது தெலுங்கானா, ஆந்திரா, இதுதான் உங்க டார்கெட். இப்படி பண்ணிட்டு அப்புறமா இங்க வைசாக் வந்திருக்காங்க.
இதுல மாட்டினவ தான் ஜெயம்மா. ஜெயம்மா கண்ணு முன்னால அவனை துன்புறுத்துறது, அடிக்கிறது, உதைக்கிறது இதெல்லாம் பார்த்துட்டு அவன் இறக்கப்பட்டா. அந்த இரக்கத்தின் வெளிப்பாடு ரெண்டு பேரும் படுக்கை அறையில கடந்தாங்க. அதெல்லாம் வீடியோ பண்ணி அப்லோட் பண்ணிட்டான். அது போயிட்டு இருக்கு. இதை பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது இவளுக்கு எப்படி தெரிஞ்சது? ஜெயம்மாவுக்கு. ஜெயம்மாவுக்கு ஒரு பொண்ணு, அவ நர்சிங் படிக்கிறான். அவளை கல்யாணம் பண்ணவன் தம்முடுங்கிறவன், அந்த ஏரியாவில் எலக்ட்ரிஷியன், நல்லவன். அவனுக்கு தான் தன்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தான். கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட பிறகு, கல்யாணம் பண்ணி இப்பதான் சமீபத்துல ஒரு மூணு மாசத்துல அப்ப இத பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அவன் பார்த்துட்டான், ஏதோ இதுல அவன் பார்த்துட்டான். இத வந்து காட்டினான் ஜெயம்மாவுக்கு. ஜெயம்மா புருஷன் இவங்களை விட்டுட்டு எப்பயோ ஓடிட்டான். அது பத்து வருஷம் ஆச்சு. இதை பார்த்துட்டு அவ பதறி போய் அழ ஆரம்பிச்சா. அப்ப இந்த விவரத்தெல்லாம் அவன்கிட்ட சொன்னான். பிரகாஷை போட்டு அடிச்சது, ரோஷினியோடைய அமெண்ட்மெண்ட், அவளுடைய அரக்கத்தனம், இதெல்லாம் அவ சொல்லும் போது இதுல நான் வந்து மயங்கிட்டேன் அப்படின்னு சொன்னான். சரி, இதை என்ன செய்யறதுன்னு சொல்லி பொண்ணும் தமிழ் இந்த மூணு பேரும் இதெல்லாம் உங்க யாருக்கும் தெரியக்கூடாது, இதை எப்படியாச்சும் இது பண்ணணும் போது ஒரு ஐடியா பண்ணாங்க. அதுலதான் ஒரு மாசமா இவங்க சாப்பாட்டுல இவ நர்சிங் படிச்சதுனால ஒரு மருந்து, அது ஸ்லோ பாய்சன், அதை கொடுத்து இப்படியே அவங்க போயிட்டு இருக்காங்க. இவங்க சாப்பிடும் போதெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கும். ஆனா தூங்கின பிறகு நல்லா தூங்கிடுவாங்க. கடைசியில் காலையில ஒண்ணும் தெரியாது. இப்படி அவங்க கொடுத்து இப்ப ரெண்டு பேரும் சாவர மாரி ஒரு நிலைமை வந்துட்டு, அப்ப அவன் சொன்னா, நீங்க பிழைக்கணும்னா இந்த மருந்தை நீங்க எடுத்துக்கங்க, ஆனா அதுக்கு முன்னால நீங்க பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி எங்க அக்கா சம்பந்தப்பட்டதெல்லாம் நீங்க அழைச்சிட்டீங்கன்னா ஓகே அப்படின்னு அவன் சொன்னான் தமிழ். இப்ப லேப்டாப் லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி அதுல உள்ள இவங்களுடைய அந்த பாலான படம், பிரகாஷும் ஜெயம்மாவும் இருந்த படத்தை அத்தனையும் எரேஸ் பண்ண வச்சாங்க. எரேஸ் பண்ணி தான் தீர வேண்டிய சூழ்நிலை ஆயிட்டு பண்ணிட்டாங்க. இப்ப அந்த மருந்து வச்சாங்க. ரெண்டு பேரும் என்ன செய்வீங்களோ தெரியல, ஒரே ஒரு பாட்டிலா இருக்கு, இதை நீங்க யார் சாவுறதுன்னு முடிவு பண்ணீங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு கத்தியையும் அவன் பக்கத்துல சுத்தியில வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. மறுநாள் ஜெயம்மா வழக்கம் போல அந்த வீட்டுக்கு வேலைக்கு வரான். ஏன்னா அவ வரலன்னாக்கா போலீஸ் என்கொயரியில அவ மாட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குல்ல. வழக்கம் போல வந்தா பெல் அடிச்சா காலிங் பெல்லு யாரும் இது இல்லை, தள்ளிட்டு போனா அங்க ரெண்டு பேரும் செத்து கிடந்தாங்க. உடனடியா போலீஸுக்கு போன் பண்ணா வந்தாங்க. வந்ததுல அந்த இன்ஸ்பெக்டர் பார்க்கும்போது ஒரு கத்தியால அவன் பொண்டாட்டிய குத்திருக்கான், இவன் அந்த சுத்தியால அடிச்சிருக்கான். ஒரு பாட்டில் கிடந்திருக்கு. அந்த பாட்டில எடுத்து அவரு பார்த்து மோந்து பார்க்கிறாரு என்னன்னு. ஒரு ஒரு ச ஒரு எந்த சுமலும் தெரியல. எடுத்து கையில ஊத்தி பார்த்தா அது ஒரு லிக்விட் மாரி இருக்கு. அது கிட்டக்க மூக்குல வச்சு பார்க்கறாரு, ஒன்றும் தெரியல. கொஞ்சம் லைட்டா நக்கி பார்க்கறாரு, அது தேனு. இப்ப அந்த வேலைக்காரிட்ட என்கொயரி பண்ணும்போது அவன் இதெல்லாம் சொன்னான். நைட்டு நான் இத்தனை மணிக்கு வேலையை முடிச்சுட்டு போனேன். அப்போ வந்து தமிழ் வந்தான், அந்த வந்து வாஷிங் மிஷின் ரிப்பேரு இதுக்கெல்லாம் டீட்டெயில் சொன்னா சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு விளக்கமா சொன்னா. ஆக மொத்தத்துல வீட்டுக்குள்ள ஏதோ நடந்திருக்குன்னு இன்னும் என்கொயரி பண்ணும்போது அப்ப ரோஷினி பிரகாஷ ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க, ரொம்ப அடிப்பாங்க, ரொம்ப அவங்க வந்து ஒரு புருஷனாவே மதிக்க மாட்டாங்க. எல்லா கதைகளையும் சொன்னா அவ. அப்ப அவருக்கு முடிவு வந்துட்டாரு. என்னன்னா இது வந்து குடும்ப தகராறு, புருஷனை டார்ச்சர் பண்ணதால புருஷன் வந்து அவளை கொன்னுட்டான், இவளும் அவனை அடிச்சு கொன்னுட்டா அப்படின்னு கேஸ முடிச்சிட்டாரு. பதினஞ்சு நாள் கலந்துருக்கோம். ஜெயம்மா வீட்டுல இருந்தா. அந்த நேரத்துல ஒரு மப்டி போலீஸ் அங்க வந்தாரு. ஜெயம்மா ஜெயம்மான்னு கூப்பிட்டாரு. ஜெயம்மா வெளியே வந்தா, ஆஹ் உன்னை இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாரு, வீட்டுக்கு வர சொன்னாரு அப்படின்னா அப்படின்னு அவரு சொன்ன உடனே இவளுக்கு கொஞ்சம் பயம் வந்தது. ஒன்னும் இல்லம்மா, பயப்படாத, அவர் வீட்டுக்கு வேலைக்காரி தேவையா, அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டாரு, உடனே போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். கொஞ்சம் நிம்மதி வந்தது. நேரா இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு போனா. இன்ஸ்பெக்டர் பேரு கொண்டையா ரெட்டி. அவர்கிட்ட போனோன்னா அவரு இவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. வா வா உள்ளன்னாரு.
கேட்டா அம்மா இல்லைங்களா? இல்லை. அது ஏன் கேட்குற, எப்ப பார்த்தாலும் எனக்கு அவளுக்கு சண்டை, அடிக்கடி ஊருக்கு போயிடுவா, அதாவது அவங்க அம்மா வீட்டுக்கு. வீட்டுல முதல்ல இருந்த வேலைக்காரி சரியில்லை, அவன் நின்றுட்டா, இனிமேலுக்கு நீ இங்க வந்து வேலை பாரு, ஏன்னா அந்த ரோஷினி பிரகாஷ் தான் இறந்துட்டாங்கல்ல, நீங்க வேலை பார்க்குற சம்பளமா அங்க கொடுக்குற சம்பளம் கொடுக்க மாட்டோம், உன்னுடைய சம்பளம் நியாயமா அதை கேளு. சரிங்க, நீங்க என்ன கொடுக்குறீங்களோ நான் வாங்கிக்கிறேன். சரி நாளையிலேருந்து வேலைக்கு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு அவ கிளம்பி போகும்போது, ஒரு நிமிஷம் இங்க வா ஜெயம்மா, ஜெயம்மா உன்னை நான் அன்னைக்கு ரொம்ப பேசிட்டு இருப்போம் முதல் தரம் அப்பதான் பாக்குறேன், ஆனா உன்னை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருந்தது. அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, நானும் அப்படிப்பட்ட படங்கள்லாம் பார்ப்பேன். அப்ப அந்த பிரகாஷ் இறந்து கிடந்ததை பார்க்கும்போது நீயும் அவனும் ஒன்னா இருந்த படத்தை நான் பார்த்திருக்கேன். அப்புறம் பார்க்கும்போது இல்லை. அது மட்டும் இல்ல, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல ரெண்டு பேர் உடம்புலையும் ஸ்லோ பாய்சன் இருந்ததா ஒரு அறிக்கை இருக்கு. நான் வந்து போலீஸ்காரர்லயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆனவன், ஏன்னா கொஞ்சம் ஏழைகள் பக்கமும் எனக்கு கருணை இருக்கும். அதனால நீ என்ன செய்யற, நான் நினைச்சா உன்னை திரும்பவும் குற்றவாளி ஆக்கி உன்னை ஜெயில தள்ள முடியும். நான் அப்படி செய்ய மாட்டேன். ஏன்னா இப்ப பாரு, சமீபத்துல கூட ஒருத்தவன் ஒரு குழந்தைய, ஆறு வயசு குழந்தைய ரேப் பண்ணி கொலை பண்ணி கொண்டு போய் போயிச்சுட்டான். பிறகு அவனை ஜெயில போட்டாங்க. வெளியே வந்தான், வந்து அம்மாவையும் கொண்டா உள்ள போட்டாங்க, அவனுக்கு தூக்கு தண்டனையும் கொடுத்தாங்க. இப்ப வெளியே வந்து எந்த எவிடன்ஸும் சரியில்லைன்னு சொல்லி அவன் விடுதலை ஆயிட்டான். ஆக மொத்தத்துல நாங்க நினைச்சா ஒருத்தவனை நல்லவனாக்க முடியும், கெட்டவனாக்க முடியும். அதனால நீ நான் நினைச்சேன்னு வச்சுக்க, உனக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப என்ன செய்யற, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிருக்கா, அதனால நீ அந்த வேலையை செய்யின்னு சொல்லி வா அப்படின்னு சொல்லி அவ கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு பெட்ரூமுக்கு கொண்டையாரெட்டி போனாரு.